சத்தியத்தையும் அறிவீர்கள், sathyam உங்களை விடுதலையாக்கும்.
கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழ பண்ணினவரும் அதே உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள்ளேயும் வைத்திருக்கிறவருமாகிய தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை உயிரோடு கூட எழுப்புகிற வேலை செய்தார். அதே ஆவியை இந்த சரீரத்தில் நாமும் பெற்றவர்களாக இருக்கிறோம். நம்மையும் உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி சாவுக்கேது அந்த சரீரத்துக்கும் ஒரு உயிர்ப்பித்தலை கொடுக்கிற அந்த ஆவியின் பலன் நமக்குள் இருக்குது என்பதை அறிந்தவர்களாக நோக்கி பார்ப்பதும் அதற்கேற்ப மாறுவதும் என்பதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். எதை நாம் நோக்கி பார்க்கிறோமோ அதை போலவே நாம் மாறுவோம். யாரை நாம் நோக்கி பார்க்கிறோமோ அவர்களைப் போலவே நாம் மாறுவோம் என்று சொல்லி உலகத்துக்குரியவைகள் உலகத்துக்குரியவர்கள் என்பது ஒரு பக்கம், இயேசு கிறிஸ்து அவருடைய வேத வார்த்தையின் வெளிச்சம் என்பது மறுபக்கம். நாம் இயேசுவை நோக்கி பார்க்கிற காரியம் எவ்வளவு அவசியமானது என்பதை தேவனுடைய வசனத்தின் மூலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே வருகிறதை பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டு பல முறை இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் நினைப்பூட்டுகிறேன். நாம் எல்லாரும், யாரை குறிக்கிறது? ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் எல்லாரும். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நாம் எப்படி இருந்தோம் என்பதை குறித்து எபேசியர் இரண்டாவது அதிகாரத்தில் பார்த்தோம். இப்பொழுது ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் எல்லாரும் என்று சொல்லி இந்த மூன்றாவது அதிகாரம் ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் சொல்கிறது, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமை மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். இப்போ நாம் திறந்த முகமாய் என்பது ஆவிக்குரிய கண்களை குறிக்கிறது, நம்முடைய மன கண்களை குறிக்கிறது. எதை பார்க்க வேண்டுமா? கர்த்தருடைய மகிமையை. உலகத்தை பார்த்தா உலகத்தை போல மாறுவோன்னு சொன்னேன், உலகத்தாரை பார்த்தா உலகத்தாரை போல மாறுவோன்னு சொன்னேன். இப்போ கர்த்தருடைய மகிமையை பார்த்தால் என்ன நடக்கும்? கர்த்தர் ஆவியா இருக்கிறார், அவருடைய சாயல் அது மகிமைக்குரிய சாயலாக இருக்கிறது. அந்த சாயலாகத்தானே நாமும் மகிமை மேல் மகிமை அடைவோம், மறுரூபப்படுவோம். இப்போ இந்த மறுரூபமாகுவதற்கு துணை செய்வதான் மாற்றத்துக்கு ஏதுவான sathyam என்று சொன்னேன். இந்த காரியத்தை நான் பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நமக்குள்ள ஒரு ஆசை உண்டாக வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற மக்களை பார்த்து பணக்காரராக இருக்கிறாங்க, அதுபோல் நானும் பணக்காரராகணும். அவங்க அவ்வளோ பெரிய வசதி வாய்ந்தவர்கள் இருக்கிறாங்க, நானும் அந்த வசதி, அவங்க அந்த பொருட்கள் வாகனம் அது வச்சுருக்காங்க இது வச்சுருக்காங்க, அது நான் வாங்க. இப்போ மற்ற அனைத்தையும் விட்டு நம்முடைய கண்களை திருப்பி இயேசு கிறிஸ்துவின் மேலே அவருடைய அழகு, அவருடைய மகிமை, அவருடைய மேன்மையான குணாதிசயங்களை நாம் நோக்கி பார்க்க வேண்டும் என்று இந்த வார்த்தை தெளிவாக சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய அழகிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையிலும் நம்மையே நாம் பார்க்க ஆரம்பிக்கிற பொழுது, ஒரு கண்ணாடியிலே நாம் பார்க்கிற பொழுது நம்முடைய முக சாயலை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அதே போல அந்த கண்ணாடிக்குள்ளே இயேசுவின் சாயலை என்னுடைய முகத்திலே நான் பார்த்து அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் யாராக இருக்கிறேன் என்பதை பார்க்கிற ஒரு பாதைக்குள்ளே கண்டுபிடிக்க அது வழிகாட்டுகிறதா இருக்கிறது. இதைத்தான் இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இயேசுவை உங்கள் சாயலில், இயேசுவினுடைய சாயலை உங்கள் மேலே நீங்கள் பார்க்க பழகுவதற்கு அவருக்குள் இருக்கிற அதே கிருபை, அவருக்குள் இருந்த அதே விதமான சுபாவம், அவருக்குள் இருந்த மனதுருக்கம், அவருக்குள் இருந்த சாந்தம், அவருக்குள் இருந்த தயவு, அவருக்குள் இருக்கிற மன்னிக்கிற சுபாவம், இதெல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே போகலாம். பரிசுத்தம், அன்பு, எத்தனையோ காரியம் சொல்ல முடியும். இதெல்லாம் இயேசுடைய அழகுக்கும் மகிமைக்கும் உரிய தன்மையாக இருக்கிறது. அது நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையும் இருக்க போகிறது, இப்படித்தான் நானும் வாழப்போகிறேன் என்று சொல்லி நம்முடைய சாயலை கர்த்தர் மறுரூபப்படுத்த விரும்புகிறார். எங்களுக்கு வேண்டிய பாதையை காண்பிக்கிறதுக்கென்று வார்த்தையை கைகளை கொடுத்து ஆவியானவராய் எங்களுக்குள்ளே இருந்து எங்களை நடத்தி கொண்டிருக்கிற தேவனே, உம்முடைய வழியிலே நாங்கள் நடப்பதற்கான இந்த பாதை எங்கள் வாழ்க்கையிலே தீர்மானத்தை எடுத்து மனம் திரும்பி மறுரூபமாகுதலுக்கு வருவதற்குரிய பாதையிலே எழுப்புவதாக எங்களை நடத்தி செல்வீராக. இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் உமக்குள்ளே வளர்ந்து மகிழ்ந்திருப்பார்களாக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.